வணக்கம். சிவகாமியின் சபதம் நாவலை சுருக்கமா ரெண்டு பகுதிகளா சொல்ல போறோம். முதல் பகுதி இதோ உங்களுக்காக. கதை நடக்கும் காலகட்டம் ஏழாம் நூற்றாண்டு. அன்றைய பல்லவ சக்கரவர்த்தி மகேந்திரவர்ம பல்லவரின் ஆட்சியின் கீழ் தான் சோழ நாடு, பாண்டிய நாடு எல்லாமே இருந்தது. மகேந்திரவர்ம பல்லவரின் ஒரே புதல்வன் தான் மாமல்லர் என்று அழைக்கப்பட்ட நரசிம்மவர்ம பல்லவர். அவர்தான் இந்த கதையின் நாயகன். பல்லவர்களாலே நமக்கு ஞாபகம் வர்றது மகாபலிபுரம், மாமல்லபுரம். சிற்ப கலைகளில் இன்றளவும் சிறந்து விளங்குது. மிகப்பெரிய சுற்றுலா தலமா இருக்குது இல்லையா? எதுக்கு காரணம் மகேந்திரவர்ம பல்லவர் தான். மகேந்திரவர்ம பல்லவர் வந்து சிற்பக்கலையிலும் சித்திரக்கலையிலும் அடங்காத ஆர்வம் கொண்டவர். மகேந்திரவர்ம சக்கரவர்த்தி கலைகளையும் கலைஞர்களையும் போற்றி பாதுகாத்து வந்தார். பல்லவ நாட்டுடைய மகா சிற்பி என்று அழைக்கப்பட்ட ஆயன சிற்பியின் ஒரே மகள்தான் நடன கலாராணியான சிவகாமி. இவள்தான் இந்த கதையின் நாயகி. அன்றொரு நாள் சிவகாமியின் நடன அரங்கேற்றம் மகேந்திர சக்கரவர்த்தியின் ஆணைப்படி அரசவையில் நடைபெற்று கொண்டிருந்தது. நடன கலாராணியான சிவகாமியின் நடன அரங்கேற்றம் நடந்து கொண்டிருக்கும் அதே வேளையில பல்லவ தூதர்கள் ஒரு பெரிய துயர செய்தியை கொண்டு வராங்க. அதாவது வாதாபி அரசன் இரண்டாம் புலிகேசி பல்லவ நாட்டு மேல படையெடுத்து வருவதா அந்த செய்தி சொல்லுது. அந்த செய்தியை கேட்ட உடனே அந்த அரசவையிலிருந்து சக்கரவர்த்தியும் இளவரசரும் கிளம்பி போறாங்க. இதனால சிவகாமியோட நடன அரங்கேற்றம் பாதியிலே தடைப்பட்டு நிற்குது. அன்றைய பல்லவ நாட்டின் தலைநகரம் காஞ்சிபுரம் என்ற மாநகரம். காஞ்சிபுரம் கலை கேள்விகள் எல்லாம் சிறந்து விளங்கியது. கல்வி பயிலணும்னா காஞ்சிபுரம் தான் மிக சிறந்த ஊரா அன்றைய காலகட்டத்துல இருந்தது. ஏன்னா திருநாவுக்கரசரும் அந்த காலகட்டத்தில் தான் வாழ்ந்து வந்தார். திருநாவுக்கரசர் மடத்தை நோக்கி நிறைய பேர் தமிழ் பயில வருவாங்க. அதே மாதிரி இந்த மகா சிற்பி ஆயனரை சொல்லியிருக்கோம் இல்லையா, அவர்கிட்ட சிற்பக்கலை கத்துக்கவும் வருவாங்க. இந்த ரெண்டையும் கத்துக்க சோழ நாட்டிலிருந்து செங்காட்டங்குடின்னு ஒரு ஊர்ல இருந்து பரஞ்சோதிங்கிற இளைஞன் கிளம்பி காஞ்சி மாநகரை நோக்கி நடைப்பயணமா வந்துகிட்டு இருக்கான். வர்ற வழியில அவன் கொஞ்ச நேரம் சாலையோரம் படுத்து தூங்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு பாம்பு அவனை தீண்ட வருது. அந்த பாம்பு தீண்டாம அவனை ஒரு புத்த பிஷு காப்பாத்துறாரு. அந்த புத்த பிஷுவோட பெயர் நாகநந்தி அடிகள். ரெண்டு பேரும் பரஸ்பரம் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறாங்க. கொஞ்சம் சிநேகமாவும் ஆறாங்க. ரெண்டு பேருமே காஞ்சி மாநகரை நோக்கி தான் நடந்து வராங்க. அதனால பேசிக்கிட்டே காஞ்சி மாநகரை அவங்க அடையிறாங்க. பரஞ்சோதி நாகநந்தி அடிகளோட காஞ்சி மாநகருக்குள்ள நுழையும் போது மாநகரோட கோட்டை கதவு எல்லாம் சாத்தப்பட்டிருக்கு. வாதாபி அரசன் புலிகேசி படையெடுத்து வருவதா செய்திகள் அறியிறாங்க. எப்படி உள்ள போகன்னு பரஞ்சோதி முழிக்கிறான். அப்போ அந்த நாகநந்தி அடிகள் அவருடைய செல்வாக்க பயன்படுத்தி அவனை கோட்டை கதவுகளை கோட்டை காவலனை வச்சு திறக்க வச்சு பரஞ்சோதிய கோட்டைக்குள்ள அழைச்சிட்டு போறாரு. காஞ்சி மாநகரை ரெண்டு பேரும் அடையிறாங்க. நாகநந்தி அடிகள் புத்த விகாரத்தை நோக்கி விரைகிறார். இந்த பரஞ்சோதியோ நாவுக்கரசு மடத்தை தேடி அலைகிறான். அந்த நேரத்துல ஒரு யானை மதம் பிடிச்சு ஓடி வருது. எல்லாரும் வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. அங்க ஒரு பல்லக்கு வருது. அந்த பல்லக்கு தூக்கிகளும் அந்த பல்லக்கு கீழே வச்சுட்டு ஓடி போயிடுறாங்க. அந்த பல்லக்குக்குள்ள இருக்கிறது நடன அரங்கேற்றம் தடைப்பட்ட சிவகாமியும் அவளுடைய அப்பா ஆயனரும் தான். ஆனா அது இந்த இளைஞன் பரஞ்சோதிக்கு யாரு எவருன்னு தெரியாது. அவங்க ரெண்டு பேரும் பல்லக்குல இருந்து வெளியே வராங்க. யானை மதம் கொண்டு ஓடி வருது. இவனும் அந்த இடத்துல நிக்கிறான். கையில வேல் வச்சிருக்கான். உடனே என்ன பண்றான், அந்த வேலை தூக்கி யானையை நோக்கி வீசிட்டு நிக்காம வேகமா ஓடி போயிட்டான். அவனுடைய மூட்டை முடிச்செல்லாம் கீழே விழுந்து கிடக்குது. ஆயனரும் சிவகாமியும் இதனால அந்த மதம் பிடிச்ச யானைகிட்ட இருந்து காப்பாத்தப்படுறாங்க. இந்த செய்தி சக்கரவர்த்தி காது வரைக்கும் போகுது. அந்த வேல் சக்கரவர்த்தியிடம் ஒப்படைக்கப்படுது. மாமல்லர் அந்த வேலை வச்சிருக்காரு. அந்த வேலுக்குரிய வீரனை சக்கரவர்த்தி தேட சொல்றாரு. ஒரு வழியா அந்த வீரர்கள் இரவு அவனை கண்டுபிடிச்சு அவனை சிறையில அடைக்கிறாங்க. மறுநாள் மகேந்திர பல்லவர்கிட்ட கூட்டிட்டு போகணும்னு. ஆனா பாவம் பரஞ்சோதிக்கு தெரியாது தன்னை எதுக்கு சிறைப்படுத்திருக்காங்கன்னு அவனுக்கு புரியல. அவன் கொண்டு வந்த அவனுடைய மூட்டையையும் காணல. அதுல அவங்க மாமா நாவுக்கரசருக்கு ஒரு ஓலையும் ஆயன சிற்பிக்கு ஒரு ஓலையும் எழுதி கொடுத்து அனுப்பியிருந்தாரு, இவனை சீடனா சேர்த்துக்க சொல்லி. அதனால வேற வழி இல்லாம இப்படி சிறையில வந்து மாட்டிக்கிட்டோமே, தேவையில்லாம வேலெறிஞ்சு மாட்டிக்கிட்டோமேன்னு வருத்தப்பட்டு அவன் உள்ள இருக்கான். ஆனா அவனை நாகநந்தி அடிகள் மறுபடியும் காப்பாத்துறாரு. சிறையிலிருந்து வெளி கொண்டு வராரு. வெளி கொண்டு வந்து புத்த விகாரத்துக்கு அவனை அழைச்சிட்டு போறாரு. புத்த விகாரத்துல ஒரு ரகசிய சுரங்க பாதை இருக்கு கோட்டைக்கு வெளியே வர்றதுக்கு. கோட்டையை சுத்தி அகழிகள் இருக்கும், முதலைகள் திறந்து விடப்பட்டிருந்தது போர் வரப்போகுதுங்கிற காரணத்தினால. அதனால நாகநந்தி அடிகள் புத்த விகாரத்துல இருக்கிற சுரங்கப்பாதை வழியா பரஞ்சோதிய கோட்டைக்கு வெளியில கூட்டிட்டு வராரு. வெளியில கூட்டிட்டு வந்தவரு நடு காட்டுல அமைஞ்சிருக்கிற ஆயன சிற்பியோட வீட்டுக்கும் பரஞ்சோதிய அழைச்சிட்டு போறார். போற வழியிலே நாகநந்தி அடிகள் பரஞ்சோதி கிட்ட அவனுடைய கதையை சுருக்கமா கேட்டு தெரிஞ்சும் வச்சுக்கிறார். அந்த புத்த பிஷு பரஞ்சோதி மேல உண்மையாவே அன்பாவும் அக்கறையாவும் இருக்காரு. மேலும் உதவி பண்ணி இப்போ கோட்டைக்கு வெளியே அழைச்சிட்டு வராரு. பரஞ்சோதிக்கு சில சமயம் அவர் மேல அவருடைய அதீத அன்பாலையும் அவர் செய்யற உதவியாலும் ஒரு சின்ன சந்தேகம் முளைச்சிருந்தா கூட அவன் கண்ணை அவருடைய அன்பும் அவர் உதவி பண்ற பாங்கும் மறைச்சு போகும். ஒரு வழியா ஆயனர் வீட்டை அடையிறாங்க. சிவகாமியையும் ஆயனரையும் பாக்குறான். ஆயனர் கிட்ட புத்த பிஷு பரஞ்சோதியை அறிமுகப்படுத்துறாரு. புத்த பிஷு ஆயனருக்கு ஒரு ஆசையை ஊட்டுறாரு. அஜந்தா வர்ணக்கலை சிற்ப ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுல ஆயனருக்கு ஒரு அளவில்லா ஆர்வம் இருந்தது. அதற்காக பல வருஷமா அவர் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அதுல தோத்துதான் போறாரு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு புத்த பிஷுவை உதவி பண்ண சொல்றாரு. புத்த பிஷு இதுதான் சமயம் அப்படின்னு முடிவு பண்ணி பரஞ்சோதிய நம்ம நாகார்ஜுன பர்வத மலைக்கு அனுப்பி அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு வர சொல்லலாம். அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்ட சத்யாச்சிரியர் இப்ப நாகார்ஜுன பர்வத மலையில தான் இருக்கிறாரு. பரஞ்சோதியை அனுப்பி அந்த ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுட்டு வரலாம் அப்படின்னு ஆசையை தூண்டுறாரு ஆயனருக்கு. ஆயனரும் அதை நம்பி ஒத்துக்கிறார். ஆயன சிற்பியின் மகளான சிவகாமிக்கும் நரசிம்ம பல்லவருக்கும் இடையில் ஒரு அழகான காதல் இருந்தது. சிறு வயதிலிருந்தே ரெண்டு பேருக்கும் தெரியும். இடையில மாமல்லர் மகேந்திரவர்ம பல்லவருடன் ஒரு மூன்று வருஷம் அப்படியே தேசாந்திர பயணம் போயிருந்தாரு. அவங்க அப்பா அவரை அழைச்சிட்டு போயிருந்தாரு. அந்த மூன்று வருஷம் சிவகாமியை பார்க்காம அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்பதான் அவருக்கு புரிஞ்சது சிவகாமி மேல இருக்கிறது காதல்னு. திரும்பி வந்த அவருக்கும் சிவகாமிக்கும் காதல் மலர்ந்தது. இவர்கள் காதல் ஒரு பக்கம் வளர்ந்து கொண்டேதான் இருந்தது. இதற்கிடையில சக்கரவர்த்தி மகேந்திரவர்ம பல்லவர் மார்வேடம் அணிவதுல ரொம்ப பிரசித்தி பெற்றவர். அவர் மார்வேடம் அணிந்து போர்க்களத்துக்கு செல்ல தயாராகிறாரு. போர்க்களத்துக்கு செல்வதற்கு முன்னால் அவருடைய மகன் மாமல்லர் கிட்ட ஒரு சத்தியம் வாங்குறாரு. அது என்ன சத்தியம்னா, மகேந்திரவர்ம பல்லவர் போர்க்களத்திலிருந்து திரும்பி வரும் வரை, இல்லை என்றால் ஏதாவது செய்தி வரும் வரை மாமல்லர் காஞ்சி கோட்டையை விட்டு வெளியே செல்லக்கூடாது என்பதுதான். படையோட சண்டையிட ரொம்ப தயாரா ஆர்வமா இருந்த மாமல்லரோட மனது இந்த சத்தியத்தால ரொம்ப நொறுங்கி போயிடுது. ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாரு. ஆனா வேற வழி இல்லை. அவருடைய அப்பாவுக்கு பண்ண சத்தியத்தை காப்பாத்துறதுக்காக அவர் காஞ்சி கோட்டையிலே இருக்க முடிவு பண்றார். அதனால அவருடைய காதலி சிவகாமியை அவர் பார்க்க போக முடியாதல்லவா. சிவகாமி காஞ்சி மாநகரை தாண்டி நடுக்காட்டுல அவங்க அப்பா கட்டி இருக்கிற சிற்ப வீட்டுல இருக்கா. இந்த இளைஞன் பரஞ்சோதியோ ஆயனரும் நாகநந்தி அடிகளும் சொல்லுக்கு இணங்க ஒரு ஓலையை கொண்டுட்டு நாகார்ஜுன பர்வத மலைக்கு கிளம்ப தயாராகிறான். இது சக்கரவர்த்திக்கு தெரியும். சக்கரவர்த்தி கிட்ட அனுமதி கேட்டுதான் ஆயன சிற்பி ஒரு குதிரை வரைக்கும் சக்கரவர்த்தி கிட்ட வாங்கி கொடுத்துதான் பரஞ்சோதிய அனுப்புறாரு. இன்னொன்னு தெரியும் சக்கரவர்த்திக்கு, இந்த புத்த பிஷு ஆயனர் சிற்பி வீட்டுல சுத்தி சுத்தி வராரு. இவர் ஏதோ இவர்கிட்ட ஒரு வில்லங்கம் இருக்கும்னு சந்தேகப்படுறாரு. சந்தேகப்பட்டுதான் அவரை வெளியே விட்டு வச்சிருக்காரு. இவர் யாரு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த புத்த பிஷுவை சிறையில அடைக்காம அவர் வெளியே விட்டு வச்சிருக்காரு. இந்த புத்த பிஷு யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறார். பரஞ்சோதி குதிரை ஏறி அவன் நாகார்ஜுன மலை பக்கம் போறான். அதே வழித்தடத்துல சக்கரவர்த்தியும் போறாரு. ஆனா வஜ்ரபாகு அப்படின்னு ஒரு மாறு வேடம் அணிந்த ஒரு வீரனா போறாரு. அவரு பரஞ்சோதிய வழியில பார்த்து தன்னை வஜ்ரபாகுன்னு அறிமுகப்படுத்திக்கிறாரு. வழியில ரெண்டு பேரும் ஒன்னா தங்குறாங்க. நல்ல சிநேகமா மாறுறாங்க.
ரெண்டு பேரும் தங்கி இருந்த அந்த இரவு நேரத்துல சக்கரவர்த்தி பரஞ்சோதி கிட்ட இருக்க ஓலையை எடுத்துக்கிட்டு அதே மாதிரி மற்றொரு ஓலைய மாற்றி வைக்கிறார். ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் பிரியிறாங்க, அவங்கவுங்க வழிய பார்த்து போகணும்னு. பரஞ்சோதி போற வழியில புலிகேசி வீரர்களால சிறைப்பிடிக்கப்பட்டு படை பாசறையில இருக்கிற புலிகேசி முன்னாடி கொண்டு நிறுத்தப்படுறான். வடபெண்ணை ஆற்றங்கரையில பகையரசன் புலிகேசியோட படைகள் தண்டு இறங்கி இருக்கிற பாசறைக்கு கொண்டு செல்லப்படுகிறான் பரஞ்சோதி. புலிகேசி முன்னால் நிறுத்தப்படுகிறான். கலங்கி இருக்கும் பரஞ்சோதியின் கண் முன்னால் வஜ்ரபாகு தெரிகிறான். ஆம், பாசறையின் உள்ளிருந்து வஜ்ரபாகு வந்து கொண்டிருக்கிறான். வஜ்ரபாகு யாருன்னு நமக்கு தெரியும். ஆம், அது சக்கரவர்த்தி மகேந்திர பல்லவர் தான். அவர் எதற்கு பகைவனுடைய பாசறைக்குள்ளேயே போயிருக்கிறார் என்று நினைக்கிறீர்களா? நாகநந்தி எழுதியதாக ஒரு ஓலை கொண்டு வந்து புலிகேசியிடம் கொடுத்துள்ளார் வஜ்ரபாகு என்கின்ற நமது சக்கரவர்த்தி. புலிகேசியோட படைய வடபெண்ணை ஆற்றங்கரையிலே சில காலம் தங்க வைக்கதான் இந்த யுக்தி. வஜ்ரபாகுவை பார்த்ததும் அவனுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியல. எப்படியாவது வஜ்ரபாகு நம்மளை காப்பாத்தினாலும் காப்பாத்திடுவாருன்னு ஏதோ ஒரு சின்ன நம்பிக்கை அவனுக்கு வந்தது. அந்த நம்பிக்கை உண்மையாவும் ஆச்சு. வஜ்ரபாகுவாய் இருக்கிற சக்கரவர்த்தி அவருடைய யுக்தியை பயன்படுத்தி அவனை அங்க இருந்து காப்பாத்தி வெளியே கொண்டு வந்து இருவரும் சேர்ந்து பயணிக்கிறாங்க. அவங்கள பின்தொடர்ந்து வந்த புலிகேசி வீரர்களை இருவரும் சேர்ந்து அப்படியே வெட்டி வீசி நதி வெள்ளத்துல தள்ளி விட்டுட்டு ரெண்டு பேரும் ஒன்னா பயணிச்சுட்டு வராங்க. அது வரைக்கும் பரஞ்சோதிக்கு அந்த வஜ்ரபாகு தான் சக்கரவர்த்திங்கிறது தெரியாது. வஜ்ரபாகு ஏதோ பல்லவ படைக்கு முக்கியமான தலைவரா இருக்கலான்னு நம்புறான். அந்த வஜ்ரபாகுவும் அப்படியே தான் சொல்றான். தன்னை யாருன்னு அடையாளப்படுத்திக்காத சக்கரவர்த்தி பல்லவ படை தளத்துக்கு பரஞ்சோதிய அழைச்சிட்டு வராரு. உன்னை சக்கரவர்த்தி கிட்ட சொல்லி பல்லவ படையில சேர்ப்பதா சொல்லி பரஞ்சோதிய வெளியே நிற்க வச்சுட்டு அவர் மட்டும் உள்ள போறாரு. அந்த வஜ்ரபாகு உள்ள போனதும் அங்கு எழுந்த கோஷங்கள் பரஞ்சோதிய திகைக்க வச்சது. அப்படியே அவன் புல்லரிச்சு போனான். சக்கரவர்த்தி மகேந்திரவர்ம பல்லவர் வாழ்க வாழ்கன்ற கோஷத்திலேயே அவனுக்கு புரிஞ்சு போச்சு, தன் கூட இவ்வளவு நேரம் பயணம் பண்ணது மகேந்திரவர்ம சக்கரவர்த்தி தான் அப்படின்னு. அதன் பிறகு என்ன, மகேந்திரவர்ம சக்கரவர்த்தி பரஞ்சோதிய தன்னுடைய குதிரைப்படை தலைவனா நியமிக்கிறாரு, தன்னுடைய படை தளபதியா ஆக்குனார். சோழ நாட்டிலிருந்து கிளம்பி வந்த ஒரு அப்பாவி இளைஞன் பல்லவ நாட்டின் படை தளபதியானான். அதன் பிறகு அந்த சாளுக்கிய சக்கரவர்த்தி புலிகேசியின் படைகளுக்கும் பல்லவ படைகளுக்கும் சிறிய போர் நடைபெறுது. அந்த போர்ல கலந்துக்கிறான், மாபெரும் சாகசங்கள் செய்யறான். அவனுடைய புகழ் நாடெங்கும் பரவுது. சாதாரண இளைஞன் பரஞ்சோதி தளபதி பரஞ்சோதியாரா போர் சாகசங்கள் செய்து புகழ் பெறுகிறான். ஆனால் இளவரசன் மாமல்லரோ காஞ்சி கோட்டைக்குள்ளேயே முடங்கி இருக்கிறார். அவர் செய்கின்ற ஒரே வேலை காஞ்சி கோட்டையை முற்றுகைக்கு தயார்படுத்துவதுதான். தன் அப்பா மகேந்திரவர்ம சக்கரவர்த்தி அவர்கிட்ட ஒரு சத்தியம் வாங்கினார் இல்லையா, காஞ்சி கோட்டையை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு. அதே நேரத்துல மாமல்லரும் தன் அப்பா கிட்ட ஒரு கோரிக்கை வைத்திருந்தார். போர்க்களத்தில் தினம் தினம் நடக்கும் செய்திகள் அனைத்தும் தனக்கு தெரிய வேண்டும், அதை ஓலை எழுதி எனக்கு தினம் தினம் அனுப்ப வேண்டும்னு. அந்த கோரிக்கையை சக்கரவர்த்தி சரியாக பின்பற்றி கொண்டிருந்தார். தான் வஜ்ரபாகுவா வேடம் அணிந்து பயணம் பண்ண கதையிலிருந்து, பரஞ்சோதியை பார்த்த கதையிலிருந்து, இப்ப கடைசியா பரஞ்சோதி போர்க்களத்துல பண்ண சாகசம் வரைக்கும் மாமல்லருக்கு ஓலை எழுதி அனுப்பிக்கிட்டு தான் இருந்தாரு சக்கரவர்த்தி. அதனால மாமல்லருக்கு பரஞ்சோதி பார்க்கணுங்கிற ஆர்வம் ரொம்ப அதிகமாச்சு. ஏற்கனவே மத யானை மேல வேலெறிஞ்சு அந்த வீரனை பார்க்கணும்னு ரொம்ப ஆர்வமா தான் இருந்தாரு. அவருடைய காதலி சிவகாமியையும் அவளுடைய அப்பாவையும் காப்பாத்தின அந்த வீரனை பார்க்கணும்னு இருந்த ஆர்வம் இப்ப பல மடங்கு அதிகரிச்சுது. இப்போ சரியா இந்த கதையெல்லாம் நடந்து எட்டு மாதங்களுக்கு பிறகு தளபதி பரஞ்சோதியா திரும்பி காஞ்சி மாநகருக்கு வந்தான். அவன் கோட்டை வாசலை தாண்டி உள்ள வந்ததும் இளவரசர் மாமல்லர் மாபெரும் வரவேற்பு கொடுத்தாரு. அவனை போய் கட்டி தழுவிக்கிட்டு நண்பான்னு சொல்லி பாராட்டுறாரு. ரெண்டு பேரும் பேசி பேசி நண்பர்களாகவும் மாறுறாங்க. இல்ல பரஞ்சோதிக்கு ஒரு சின்ன தர்ம சங்கடமும் ஏற்படுது. அது என்ன அப்படின்னா, மாமல்லர் வந்து அவருடைய காதல் உள்ளத்தை அப்படியே திறந்து காமிச்சாரு பரஞ்சோதிக்கு. சிவகாமியை எவ்வளவு தூரம் அவர் காதலிக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டான். இது சிவகாமிக்கு சரிதானா? சிவகாமியையும் அவனுக்கு ஏற்கனவே தெரியும். சிவகாமி மேல ஒரு பெரிய மரியாதை இருந்தது பரஞ்சோதிக்கு. சிவகாமிக்கு இந்த காதலால எதுவும் ஆபத்து வருமா அப்படின்னு யோசிச்சாரு பரஞ்சோதி. இன்னொரு பக்கம் சக்கரவர்த்தியை பத்தி யோசிச்சார். சக்கரவர்த்திக்கு மாமல்லருடைய காதல் கதை தெரிஞ்சிருக்குன்றது பரஞ்சோதிக்கு தெரிஞ்சது. ஆனா அந்த காதல்ல சக்கரவர்த்திக்கு துளி கூட விருப்பம் இல்ல. எப்படியாவது மாமல்லரையும் சிவகாமியும் பிரிச்சு விடணும்னு தான் சக்கரவர்த்தி நினைக்கிறாருங்கிறதும் பரஞ்சோதிக்கு தெரியும். இப்போ மாமல்லருக்கு இவன் ஒரு உதவி பண்ண போனா சக்கரவர்த்தியோட கோபத்துக்கு ஆளாக நேரிடும். சக்கரவர்த்திக்கு உதவி பண்ண போனா மாமல்லரோட கோபத்துக்கு ஆளாக நேரிடும். இதுதான் பரஞ்சோதியோட ஒரு சின்ன தர்ம சங்கடம். எட்டு மாத காலமா வடபெண்ண ஆற்றங்கரையிலேயே மாவீரன் புலிகேசியோட படைகளை தங்க வச்சிருந்தாரு மகேந்திரவர்ம சக்கரவர்த்தி அவருடைய புத்தி கூர்மையை பயன்படுத்தி. ஆனா இதுக்கு மேலையும் தாமதப்படுத்த முடியாது, இனிமே எப்படியும் தடுக்க முடியாது. புலிகேசியின் படைகள் பல்லவ நாட்டை நோக்கி வந்தே தீரும், காஞ்சி நகரை அடைந்தே தீரும். அதனால காஞ்சி மாநகரம் முற்றுகைக்கு உள்ளாகியே தீரும். அதனால காஞ்சி கோட்டையை முற்றுகைக்கு ஆயத்தப்படுத்ததான் பரஞ்சோதி இங்க வந்திருக்கார். மாச இடைவெளியில மாமல்லர் இன்னொரு வேலையும் செய்யறாரு. அதாவது அவருடைய காதல் வேலை.
காதலி சிவகாமிக்கு அவருடைய சாரதி கண்ணபிரான் மூலமா காதல் ஓலைகள் எழுதி அனுப்பிட்டு இருந்தாரு. அதுல அவர் கடைசியா எழுதின ஒரு ஓலையில முக்கியமான செய்தி ஒண்ணு சிவகாமிக்கு சொல்லியிருந்தார். கூடிய சீக்கிரம் யுத்தம் வரப்போகுது, அதனால காஞ்சி கோட்டையை விட்டு நான் வெளியே வர வேண்டியிருக்கும். நான் வந்து உன்னை அழைக்கிற வரைக்கும் நீ உன்னுடைய வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு எழுதியிருக்கு. ஆனா சக்கரவர்த்தியோ பரஞ்சோதி கிட்ட ஆயனரையும் சிவகாமியும் உடனடியா காஞ்சி கோட்டைக்குள்ள போகணும், இல்லைன்னா சோழ நாட்டுக்கு போகணும், மொத்தத்துல இப்ப இருக்க வீட்டை விட்டு காலி பண்ணி ஆகணும்னு செய்தி சொல்லி அனுப்புறாரு. பரஞ்சோதியும் நேர்லயே போய் அந்த செய்தியை சொல்லிட்டு வரான். இப்போ ஆயனர் சிவகாமி ரொம்ப குழப்பத்துக்கு உள்ளாகிறாங்க. அதே நேரத்துல அங்க நாகநந்தி அடிகள் வராரு. குழம்பன குட்டையில மீன் பிடிப்பது எளிதுங்கிற மாதிரி நாகநந்தி இப்போ இந்த நேரத்தை அவருக்கு சாதகமா பயன்படுத்த பாக்குறாரு. புத்த பிஷு ரெண்டு பேருடைய மூளையையும் குழப்பி புகழ் போதைய ரெண்டு பேருக்கும் ஊட்டுறாரு. அது மட்டும் இல்லைங்க, மாமல்லர் மேல நினைச்சே பார்க்க முடியாத பழியெல்லாம் சாதாரணமா போடுறாரு. பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி அவர் ஒரு பயங்கொள்ளி பல்லவன்னு சொல்றாரு. அதனாலதான் அவருடைய அப்பாவே அவரை போருக்கு வர வேண்டான்னு கோட்டைக்குள்ளே இருக்க சொல்லி விட்டுட்டு போனதாகவும் கதை கட்டுறாரு. மேலும் சிவகாமி நெஞ்சே பிளக்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. அதாவது மாமல்லர் பெண் பித்தர்னு சொல்றாரு. இது சிவகாமி இதை கேட்டு ரொம்ப நொறுங்கி போயிட்டார். இதெல்லாம் முதல்ல சிவகாமி நம்ப மறுத்தாலும் கடைசியில பெரிய மன போராட்டத்துக்கு அப்புறமா நம்பவும் ஆரம்பிக்கிறா. நாகநந்தியை நம்ப ஆரம்பிச்சு நாகநந்தியோட வலையில விழுறா சிவகாமி. மாமல்லர் மேல அவளுக்கு கோபமும் சந்தேகமும் வருது. இதனால நாகநந்தியோட சொற்படி நாகநந்தியோட கிளம்பி போறாங்க ஆயனரும் சிவகாமியும். ரெண்டு பேரும் சிதம்பரம் நோக்கி நாகநந்தியோட கிளம்பி போயிட்டாங்க. கிளம்பி போனதுக்கு அப்புறமா இங்க மாமல்லருக்கு சக்கரவர்த்தி அவருடைய தூதன் சத்ருகனன் மூலமா ஒரு செய்தி அனுப்புறாரு. என்ன செய்தினா, கங்க நாட்டு மன்னன் துர்விநீதன் படையெடுத்துட்டு வரான் பல்லவ நாட்டு மேல. அவன் பல்லவ நாட்டை காஞ்சி நகரை அடைவதற்கு உள்ளேயே அவனை தடுத்து நிறுத்தணும், துர்விநீதனுடைய படையை நிர்மூலமாக்கணும்னு சக்கரவர்த்தி கட்டளை கொடுத்திருக்காரு. அதனால இப்போ மாமல்லர் உடனடியாக துர்விநீதனுடைய படையை எதிர்கொள்வதற்காக போர்க்களத்துக்கு போகணும் அப்படின்னு செய்தி வந்திருக்கு. மாமல்லர் அளவில்லா மகிழ்ச்சி ஆகி தளபதி பரஞ்சோதியோட கிளம்பி போர்க்களத்துக்கு போறாரு. போர்க்களத்துக்கு போறதுக்கு முன்னாடி அவருடைய காதலி சிவகாமி வீட்டுக்கு போறாரு. ஆனா சிவகாமியின் வீடு பூட்டப்பட்டிருக்கு, அங்க யாரும் இல்ல. அவர் வந்து புத்த பிஷுவோட கிளம்பி போயிட்டா இல்லையா, அது தெரிஞ்சு ரொம்ப கோவமா திரும்பி போறாரு. வெள்ளலூருங்கிற கிராமத்துல இரண்டு படைகளும் சந்திக்க இருக்கிறது. அதே நேரத்தில் சிவகாமி நந்தியோடையும் அவங்க அப்பாவோடையும் சிதம்பரம் நோக்கி போயிட்டு இருக்கா. போகிற வழியில சாலைகள் எல்லாம் மாபெரும் படைகள் பெரும் கோஷத்துடன் போயிட்டு இருக்கு. மாமல்லர் வாழ்க அப்படின்னு மாமல்லரை பத்தி பல வீர கோஷங்களை ஒழிச்சுக்கிட்டும் அந்த படை வீரர்கள் போறத அவள் பாக்குறா. மாமல்லர் வீரர் வாழ்க, வீர மாமல்லர் வாழ்கன்ற கோஷங்களெல்லாம் கேட்டா சிவகாமிக்கு எப்படி இருக்கும்? அவரை பத்தி தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு தானே இவ இப்ப கிளம்பி இங்க வரா. அப்படியே பகீருங்குது சிவகாமிக்கு. அப்படியே அதிர்ந்து போறா. மாமல்லரை அவங்க வீரர்னு புகழ்ந்துட்டு போறாங்க. ஆனா நம்ம பயங்கொல்லி பல்லவன்னு இந்த நாகநந்தி பிசு சொன்ன நயவஞ்சக பேச்ச நம்பிட்டோமேன்னு மனசு நொந்து போறா. அதே நேரத்துல சக்கரவர்த்தியால ஆயனர் வீட்டை உளவு பார்க்க அனுப்பப்பட்ட குண்டோதரன் ஆயனரின் சீடனாக நடித்துக் கொண்டிருந்தான். அவனும் வந்து சேருகிறான் சிவகாமி இருக்கும் இடம். அவன் மறைமுகமாக நாகநந்தியோட நய வஞ்சகத்தை பத்தி பேசுறான். முக்கியமா மாமல்லர் புள்ளலூர்ன்ற இடத்துல துர்விநீதனோட படைகளை நிர்மூலமாக்க கிளம்பி இருக்கிறாருன்னு, மாமல்லர் மாபெரும் வீரர்னு சொல்லி அவருடைய வீர பிரதாபங்களை பத்தியும் பேசுறான். மாமல்லர் தலைமையிலான பல்லவ படை கண்டிப்பாக துர்விநீதனோட படைகளை தோற்கடிக்கும்னு பேசுறான். இதெல்லாம் நாகநந்திக்கு எரிச்சல் ஊட்டது. சிவகாமிக்கும் தீயை பாய்ச்சியது போல அவள் நெஞ்சில் ரத்தம் கசிந்து கொண்டிருந்தது. சிவகாமி வீட்டுக்கு வந்து மாமல்லர் சிவகாமியை தேடி விட்டு சென்ற கதையையும் குண்டோதரன் சொல்ல சிவகாமிக்கு தாங்கவே முடியல. இப்படி இந்த புத்த பிசுவோட நய வஞ்சக பேச்ச நம்பி மாமல்லரை சந்தேகப்பட்டு இப்படி கிளம்பி வந்துட்டோமே அப்படின்னு ரொம்ப ஆதங்கப்படுறா. இதுக்கு வேற வழியே இல்லையா, காஞ்சிபுரம் கிளம்பி போய்விடலாமா அப்படின்லாம் நினைக்கிறா. ஆனா அவளால் போக முடியவில்லை. வழியின்றி அவளுடைய தந்தை ஆயனரோடையும் இந்த புத்த பிசுவோடையும் போய் அசோகபுரம் என்ற ஊரை அடையிறான். அங்க உள்ள புத்த விகாரத்துல ரெண்டு பேரும் தங்க வைக்கப்படுறாங்க. நாகநந்தி அங்கிருந்து கிளம்பி போறாரு. தனக்கு ஒரு அவசர வேலை வந்துட்டுன்னு சொல்லிட்டு ஆயனர்கிட்டையும் சிவகாமி கிட்ட விடை பெற்று கொண்டு தான் வரும் வரை இங்க பத்திரமா இருங்க, இங்க உள்ளவங்க உங்களை நல்லா பாத்துப்பாங்கன்னு சொல்லிட்டு புத்த பிஷு கிளம்பி போய்விட்டார். அப்போ அங்க அசோகபுரம் புத்த விகாரத்துல புத்த பிஷுக்களோட கவனிப்புல ஆயனரும் சிவகாமியும் மட்டும் தான் இப்ப அங்க இருக்காங்க. புத்த பிஷு அங்க இருந்து வெளியேறி போய்விட்டார். இங்க புள்ளலூர் போர்க்களத்துல என்ன நடக்குது? புள்ளலூர் சண்டையில மாமல்லர் வெச்சு கொடி நாட்டுறாரு. பகையரசன் துர்வி நீதன் அவன் படையோட புறம் முதுகிட்டு ஓடி போறான். பட்டத்து யானை மீது அவன் நடு இரவில் ஓடி போனதை சிவகாமி கூட அந்த புத்த விகாரத்தின் வாசல்ல இருந்து பாக்குறா. யாரா இருக்கும்னு அவளுக்கு புரிய புரியல. அதன் பிறகு புரியுது பல்லவ படைகள் ஜெயித்து விட்டன என்று. மறுநாள் காலையில் அந்த துர்வி நீதனை தேடிக்கொண்டு மாமல்லரும் தன் படை பரிவாரங்களுடன் அதே சாலையில் போகும்போது அப்போதும் பார்க்கிறாள் மாமல்லரை. மாமல்லரும் பார்த்தார், சிவகாமியும் பார்த்தார். ஒரு கண நேரம்தான் அவர்கள் கண்கள் சந்தித்துக் கொண்டன. மாமல்லருடைய கண்கள்ல அவ்வளவு கோப வெறி இருந்ததை கண்டு கொண்டார். ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டேன், தன்னை மன்னிக்க கூடாதாங்கிற மனநிலையில தான் சிவகாமி இருந்தா. இப்படி மாமல்லர் சொல்படி கேட்காம இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு நினைச்சு நினைச்சு ஆதங்கப்பட்டா. எப்படியாவது மாமல்லரை சந்திச்சு மன்னிப்பு கேட்டு அவர் தன்னை ஏத்துக்கணும்னு நினைக்கிறா. போரில் தோற்று போன துர்விநீதனை இழுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு மாமல்லர் போறாரு. பின்னாடி பரஞ்சோதியாரும் போறாரு. அன்று இரவு அருகில் உள்ள ஏரி திருப்பாற்கடல் வந்து உடைச்சு அதனுடைய வெள்ளம் ஊருக்குள்ள வருது. இந்த புத்த விகாரத்தை நீர் சூழ்ந்து கொண்டது. மாட்டிக்கிட்டாங்க ஆயனரும் சிவகாமியும் அந்த வெள்ளத்துல. அவங்க தரை தளத்துல இருந்து மேல் தளத்துக்குள்ள போய் நிக்கிறாங்க. அப்போ ஒரு காட்சியை பாக்குறாங்க. சூழ்ந்திருந்த வெள்ள தண்ணியில மாமல்லர் குதிரை மேல வராரு. அந்த குதிரை வெள்ளத்துல அப்படியே நீந்தி திணறிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அதே வெள்ள தண்ணியில பானை தெப்பத்துல குண்டோதரன் வந்துகிட்டு இருக்கான். போரில் தோற்று போன துர்விநீதன் புறமுதுகிட்டு ஓடினான் அல்லவா, அவனை பின்தொடர்ந்து தானே மாமல்லர் போனார். அவர் எப்படி இங்க வந்தாரு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஏன்னா மாமல்லருக்கு மகேந்திரவர்ம பல்லவர் ஒரு ஆணை பிறப்பிச்சிருந்தாரு. துர்விநீதன் தென்பெண்ணை நதியை தாண்டி விட்டா அதுக்கப்புறம் அவனை தேடி போக கூடாதுன்னு, அதுக்கு முன்னாடியே பிடிக்க முடிஞ்சா பிடிச்சிடணும்னு சொல்லியிருந்தார். அதனால தென்பெண்ணை நதியை கடந்து விட்டான் துர்விநீதன். மாமல்லர் திரும்பி பாசறைக்கு போக வேண்டியவர் வெள்ளம் வந்துவிட்ட செய்தி அறிந்து சிவகாமிய பார்த்துட்டு போனார் இல்லையா அசோகபுரம் புத்த விகாரத்துல. புத்த விகாரத்தை கண்டிப்பா வெள்ள தண்ணி சூழ்ந்திருக்கும்னு சிவகாமியை காப்பாத்த இங்கே வந்திருக்கிறார். இப்ப மாமல்லர் குண்டோதரன் தெப்பத்துல ஏறிக்கொண்டு சிவகாமி ஆயனர் எல்லோரையும் மேல் தளத்துல இருந்து இறக்குறாங்க. இறக்கி பானை தெப்பத்துல ஏறி எல்லோரும் போறாங்க அந்த இடத்தை விட்டு. கடைசியா மண்டபப்பட்டுங்கிற ஒரு கிராமத்தை அடையிறாங்க. சிவகாமி மேல கோபம் இருந்தாலும் சிவகாமி வெள்ளத்துல மாட்டிக்கிட்டான்னு தெரிஞ்ச உடனே மாமல்லர் சிவகாமியை காப்பாத்த ஓடோடி வந்துட்டார். ஆனா பரஞ்சோதி மாட்டிக்கிட்டார். பாசறைக்கு போன பரஞ்சோதி அங்கு மகேந்திரவர்ம பல்லவரை பாக்குறாரு. மகேந்திரவர்ம பல்லவர் வெள்ளம் வர்ற காரணத்தினால இப்ப பாசறையும் சுத்தி வெள்ளம் உள்ள வந்துரும், வேகமா வெள்ளம் வந்துட்டு இருக்கு. அதனால அங்கிருந்து வீரர்கள் எல்லோரும் உடனே கிளம்பணும், எப்படியாவது எல்லா வீரர்களையும் காப்பாத்தணும், படைக்கருவிகளை எடுங்க அப்படி இப்படின்னு மகேந்திர பல்லவர் எல்லாரையும் அவசரப்படுத்திட்டு இருக்கிறாரு. பரஞ்சோதியும் பாக்குறாரு, பரஞ்சோதியையும் அதட்டுறாரு. உடனே கிளம்ப சொல்றாரு, வீரர்களை காப்பாத்த சொல்றாரு. இன்னும் கொஞ்ச நேரம் கூட தாமதிக்க கூடாது, தண்ணி உள்ள வந்துரும்னு சொல்றாரு. ஆனா பரஞ்சோதி அப்படியே என்ன செய்யன்னு தெரியாம முழிச்சிட்டு நிக்கிறாரு. அதுக்கு காரணம் என்ன? மாமல்லர் எங்கேன்னு கேட்டா என்ன சொல்றதுன்னே அவருக்கு தெரியல. இத புரிஞ்சுகிட்ட மகேந்திரவர்ம பல்லவர் மாமல்லர் எங்கேன்னு கேக்குறாரு. பரஞ்சோதியோ ரொம்ப தட்டு தடுமாறி, நேற்று இருட்டிய பிறகு அசோகபுரத்துக்கு புறப்பட்டு போனார் பிரபு, அங்கே அங்கே அப்படின்னு என்ன சொல்லன்னு தெரியாம தயங்கி நிக்கிறாரு. உடனே மகேந்திரவர்ம சக்கரவர்த்தி அப்படியே சமாளிச்சுக்கிறாரு. தெரிந்து கொண்டேன் தளபதியாரு, ஆயனரை காப்பாற்ற சென்றிருப்பார்.
அப்படின்னு சொல்லிட்டு மத்த போர் வீரர்கள் எல்லாம் அழைங்க, நம்ம போவோம்னு சொல்லிட்டு கண்டும் காணாமல் போகிறார். ஆனா மனசுக்குள்ள ஒரு திட்டம் வகுத்து கொண்டுதானே போவார் மகேந்திரவர்ம சக்கரவர்த்தி. மண்டபப்பட்டு கிராமத்தை அடைந்தவுடன் சிவகாமியும் மாமல்லரும் அவங்களுடைய பழைய நினைவுகள் எல்லாம் மூழ்கி காதல் மொழிகள்லாம் பேசுறாங்க. அதாவது காதலர்கள் சமாதானம் ஆயிட்டாங்க. ரெண்டு பேரும் அவங்க காதல்ல கசிந்துருகி போகிறார்கள். குண்டோதரன் போய் அந்த கிராமத்து ஆட்கள் எல்லாம் அழைச்சிட்டு வந்தா ஆயனரும் அவருடைய மகள் சிவகாமியும் வந்திருக்கிறதா சொல்றான். மாமல்லரை பத்தி அங்க யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லல. ஆயனரோட ஒரு சீடன்னே அந்த கிராமத்து மக்கள் எல்லாம் நினைச்சுக்கிறாங்க. மாமல்லரும் அவரை அடையாளப்படுத்தி கொள்ள விரும்பவே இல்லை. ஊர் மக்கள் எல்லாம் ஆயன சிற்பியும் சிவகாமியும் நல்லா தெரிஞ்சுதான் வச்சிருந்தாங்க. திருநாவுக்கரசர் வந்து சிவகாமியை பத்தி பேசினதா சொல்றாங்க. சிவகாமியோட நடனத்தை பார்க்க ஆசைப்படுறாங்க. அது சிவகாமியும் நிறைவேற்றி வைக்கிறா. அன்று இரவு அங்கேயே எல்லாரும் தங்குறாங்க. நாகநந்திக்கு எப்படி தெரிஞ்சுதோ என்னவோ அவரும் அதே மண்டபப்பட்டு கிராமத்தை வந்தடைந்தார். அடுத்த பகுதி நிறைவு பகுதி, காத்திருங்கள்.